இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து காசாவுடைய நிலவரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். இப்ப முக்கியமான விஷயங்கள் காசாவுக்குள்ளேயும் வெளியும் என்ன வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுல முதல் விஷயமே போர் நிறுத்தம் ஒப்பந்தத்தை பத்தியான பேச்சுகள் தான் ஒரு வாரமாக அடிபட்டு இருக்கு. முதல்ல ஐநால வந்து அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதை தொடர்ந்து நேற்றைய தினம் வந்து ஹமாஸ் வந்து சில திருத்தங்களை எல்லாம் பண்ணி கொடுத்திருந்தாங்க. கொடுத்துட்டு இதை வந்து நீங்க சம்மதம்னு சொன்னா போர் நிறுத்திக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. நேத்தே ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் கத்தாட்ட என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதுக்கு வந்து இஸ்ரேல் ஒத்துப்பாங்களான்னு தெரியல, அதனால வந்து இந்த போர் நிறுத்தம் வருவது சந்தேகம்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நேற்று சொல்லி வச்சிருந்தாரு. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது இஸ்ரேலிய ஊடகங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, ஹமாஸ் வந்து ஒன்னா சரின்னு சொல்லணும், இல்ல இல்லைன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு நிறைய விஷயங்களே வந்து அந்த ஒப்பந்தத்துல மாத்திட்டாங்க. ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு, ஆனா அவங்க கொடுத்த ஒப்பந்தத்துல வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணனால அது வந்து நாங்க எதிர்பார்த்தது கிடையாது. அதனால நாங்க வந்து என்ன பண்றோம், மறுக்கிறோம். நாங்க வந்து கடைசி ஹமாஸ் இருக்கிற வரையும் நாங்க வந்து காசால போர் செய்வோம், அழிப்போணுங்கிற மாதிரி அவங்களுடைய ஊடகங்கள்ல செய்திகளை விட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னா எல்லாரும் சொல்வதை போல இந்த ஒப்பந்தமும் என்ன ஆகுது, இந்த ஒப்பந்தமும் ஃபெயில் தான் ஆகுது. அதனால ஒரு தரப்புல என்ன இருக்குன்னா, இப்ப ஹமாஸ் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து ஹமாஸ் வந்து ஃபர்ஸ்ட் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிற மாதிரி ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய மாற்றத்தை பண்ணியதுனாலதான் இப்ப பிரச்சனை, இல்லாட்டினா நின்றுக்கும் இந்த போரை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. 37,000 பேர் இறந்துட்டாங்க. இன்னும் இவங்க இப்படி பண்ணாங்கன்னா இன்னும் அதிகமான நபர்கள் தான் இறப்பாங்க. அவங்க வந்து பதவிக்காக ஆட்சி செய்யணுங்கிறதுக்காகத்தான் இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இஸ்ரேல் தரப்புல இருந்து தூண்டிவிடப்பட்டு நிறைய ஊடகங்கள்ல அந்த மாதிரியும் வந்து செய்திகள் பரப்பப்படுது. நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அங்க இப்ப 37,000 பேர் இறந்துட்டாங்க, உண்மைதான். ஆனா 20 லட்சம் பேர் உயிரோடு இருந்துட்டு இருக்காங்க. இப்ப 37,000 பேர் இறந்துட்டாங்க. அதனால அவசரமா வந்து போரை நிறுத்துறோம் அப்படின்னா அந்த ஒப்பந்தம் வந்து பார்த்தா நிரந்தர நிறுத்தத்துக்கு உறுதி கொடுக்காத ஒப்பந்தமா இருக்கு. தெளிவா வந்து அது சொல்லக்கூடியது தற்காலிக நிறுத்தம் மட்டும்தான் தவிர நிரந்தரம் நிறுத்தம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் அதுல இல்லை. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, அமெரிக்காவும் இஸ்ரேலும் நம்ம வந்து ஹமாஸ் வந்து இந்த ஒப்பந்தத்துக்கு சரின்னு சொன்னாங்கன்னா போரை நிறுத்துவாங்க. நிறுத்திட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, படைகளை எல்லாம் பின்னாடி எடுப்பாங்க. எடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, பிணை கைதிகள் எல்லாம் வாங்குவாங்க. எல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஒரு டைம் எடுத்துப்பாங்க. எடுத்து படைகளை வந்து என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் கட்டமைப்பாங்க. இப்பயும் வந்து இஸ்ரேல்கிட்ட படைகள் ஸ்ட்ராங் இல்லை, அப்புறமும் வந்து கட்டமைத்தாலும் வந்து பெரிய ஸ்ட்ராங்காலாம் வந்து படைகள் இருக்காது. அவர்களை வெல்லக்கூடிய அளவுக்கு ஹமாஸ் வந்து தேர்ச்சி பெற்றுதான் இருக்காங்க. ஆனா இவங்க இத்தனை அடி வாங்கினாலும் இஸ்ரேல் தொடர்ந்து போர் செய்து கொண்டுதான் இருக்காங்க. போர் செய்யணும்னு தான் விருப்பப்படுறாங்க. அவங்களுக்கு எத்தனை பேர் இறந்தாலும் வந்து பிரச்சனை இல்லை, நம்ம ஜெயிச்சா போதும், அந்த இடத்தையும் சேர்த்து வந்து இஸ்ரேலோட ஆக்கிரமிக்கணுங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய குறிக்கோளாக இருக்குது. அந்த இடத்துல வந்து ஆட்சியை தக்க வச்சுக்கணும்னு மட்டும்தான் நெத்தன்யாகு நினைச்சிட்டு இருக்காரு. அதனால என்ன பண்றாருன்னா, படைகள் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கோ இல்லையோ எல்லா பிணை கைதிகளையும் எடுத்துட்டு மறுபடியும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தாக்குதலை பண்ணுவாங்க, ஒரு தவறுதலான ஒரு தாக்குதலை பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த செய்தியை அப்படியே ஊடகத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, இது எங்களை வந்து ஹமாஸ் அடிச்சதுன்னு சொல்லி பழியை போட்டுட்டு இவங்க போற ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்த தடவை வந்து ஹமாஸ் அடிக்கணும்னு அவசியம் இல்லை, இவங்களே அடிச்சுட்டு ஒரு புரளியை கிளப்பி விட்டுட்டு இவங்க பாட்டு திருப்பி அடிச்சா யாரும் வாங்கிட்டு இருக்க மாட்டாங்க. திரும்பவும் அந்த போர் தானாவே ஆரம்பிச்சிடும். அப்ப என்ன ஆகும்னா, இப்ப 37,000 பேர் இறந்திருக்காங்களே, போரை நிறுத்தலையேன்னு கவலைப்படுறோமே, அப்ப வந்து 20 லட்சம் மக்களுக்கும் அது ஆபத்தாக போய் முடியும். ஒரு நேரம் கிடைச்சிச்சுன்னா அவங்க இன்னுமே வந்து நிறைய ஆயுதங்களை திரட்டி கொள்வாங்க. இவ்வளோ அடி வாங்கினவங்களுக்கு தெரியும் இன்னும் எத்தனை ஆட்கள் வேணும், எவ்வளோ ஆயுதங்கள் வேணும், இன்னும் என்னென்னலாம் வேணும்னு தெரியும். எல்லாத்துக்கு மேல அந்த பிணை கைதிகள் போனதுக்கு அப்புறம் எதையுமே யோசிச்சு பார்க்க மாட்டாங்க. இப்ப பிணை கைதிகள் இருக்கும் போதே இத்தனை பேர்த்த அழைச்சிருக்காங்கன்னா அந்த பிணை கைதிகளுக்காகத்தான் தற்காலிக நிறுத்தத்துக்கே அவங்க வராங்க. இல்லாட்டினா அவங்க போர் நிறுத்தங்க அப்படிங்கக்கூடிய பேச்சுக்கே அவங்க வர்றதுக்கு தயாரா இல்லைங்கும் போது பிணை கைதிகளை கொடுத்ததுக்கு அப்புறம் 20 லட்சம் உயிர்களுமே போகக்கூடிய நிலைமை ஏற்பட்டுரும். 37,000 பெருசா 20 லட்சம் பெருசான்னு பார்க்கணும். அதை பார்க்கும்போது அங்க உயிரோட இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றுவதுதான் அங்க அவசியமா இருக்கு. அதனாலதான் ஹமாஸ் இந்த போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கவே இல்லை. எப்படி இருந்தாலும் இவங்க திரும்பவும் இந்த போரை வந்து முடிக்கவே மாட்டாங்க. எவ்வளவுதான் வந்து ஓகே சொன்னாலும் தற்காலிக நிறுத்தம் தான் இது. அதோட தான் வந்து இந்த விஷயம் என்ன ஆகும்னா மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்க போகுதுங்கிறதே வந்து யூகித்து தான் அவங்க வந்து இதை பண்ணி கொண்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பல தடவை இந்த மாதிரியான காரியங்களை தான் அமெரிக்காவும் இஸ்ரேலும், அமெரிக்கா பல நாடுகள்ல பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் வந்து காசாவுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் நிறைய தடவை பண்ணியிருக்காங்க. அதனால அவர்களுக்கு நல்லா தெரியும், அவர்களுடைய முடிவுலையும் வந்து இதுதான் இருந்துட்டு இருக்கு. அமெரிக்கா ஒரு மாதிரி சொல்லி இஸ்ரேல் ஒரு மாதிரி சொல்றதெல்லாம் கிடையாது. அமெரிக்கா இஸ்ரேல் ரெண்டுமே கூட்டு களவாணி தான். ரெண்டுமே வந்து பார்த்தா ஒரே விஷயத்தை தான் வந்து செய்து கொண்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒசாமா ஹம்தான் அவர்கள் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, போரை நிறுத்திட்டு எங்க விஷயம் காசாவை யார் ஆட்சி செய்யறதுங்கிறத பத்தி எல்லாம் பேசுறாங்க. அதாவது சுதந்திரத்தை கொடுக்கறவங்க, நிரந்தரமாக நிறுத்துறவங்க யார் ஆட்சி செய்யணுங்கிறத பத்தி எல்லாம் பேசக்கூடாது. அதை அவங்கள்ட்ட கொடுத்துடணும், அவங்க இடத்த அவங்க பார்த்துப்பாங்கன்னு விட்டுறணும். ஆனா அதை விட்டு போட்டு ஆட்சி செய்யறதை பத்தி எல்லாம் இஸ்ரேல் பேசுறாங்கன்னா என்ன அர்த்தம்னா, தற்காலிகம் நாங்க நிறுத்திட்டு உங்களுக்கு ஒரு கார்டியனை நாங்க போட்டு வைப்போம், அவங்க உங்களை ரூல் பண்ணிட்டு இருப்பாங்க, நீங்க வெளியெல்லாம் வந்து சுதந்திரமாலாம் வர முடியாது, எங்களுடைய ஆள் அங்க ஒருத்தவங்க இருப்பாங்க, நீங்க வந்து அடிமையாக இருப்பீங்க, ஆனா தாக்குதல் வாங்காம கொஞ்ச நாள் இருந்துட்டு இருப்பீங்க, அதுக்கப்புறம் நாங்க போய் ப்ரிப்பேர் ஆயிட்டு வரோம், ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் நாங்க என்ன பண்ணுவோம், ஒட்டுமொத்தமாக 20 லட்சம் பேர்த்தையும் அழிக்கிறதுக்கான வேலையை பார்க்குறோம் அப்படிங்கிறது தான் அந்த ஒப்பந்தத்துடைய சுருக்கமாக இருக்கு. அதை புரிந்து கொண்டுதான் ஹமாஸ் மறுத்து கொண்டே இருக்கிறாங்க. இந்த தடவை இப்படி தற்காலிகமாக நிறுத்துவது அப்படிங்கிறது 20 லட்சம் பேருடைய உயிரையுமே பணைய வைக்கிறது, இல்ல வந்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்கான ஒரு முயற்சியா தான் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஒப்பந்தத்தை புரிந்தவர்கள் வந்து சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கு. அதனால இந்த போர் நிறுத்தம் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை இன்னைக்கு நல்லாவே அமெரிக்காவுடைய உளவுத்துறையை புரிஞ்சு வச்சிருக்காங்க. அவங்க இன்னைக்கு ஊடகத்துல என்ன சொல்றாங்கன்னா, எவ்வளவு அழுத்தம் இஸ்ரேல் வந்து ஹமாஸுக்கு கொடுத்தாலும் சரி, எஹியா சின்வார் அவர்கள் அதையெல்லாம் தாங்கக்கூடிய அளவுலதான் இந்த தடவை போர்ல செயல்பட்டு கொண்டிருக்காங்க.
இதுக்கு முன்னாடி அவங்க எத்தனையோ தடவை போர் வந்திருக்கு, வந்தப்பல அழுத்தம் கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம போரை நிறுத்திடுவாங்க. மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேல் ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் போர் செய்வாங்க. இப்படிதான் இடத்தையெல்லாம் கைப்பற்றி இருந்தாங்க. இந்த தடவையும் அதையே செஞ்சிடலாம்னு பாக்குறாங்க. ஆனா இந்த தடவை அழுத்தத்துக்கெல்லாம் நாங்க வந்து கீழ்ப்படிய மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுவரையும் வரலாறு காணாத அளவுக்கான இறப்பு இவ்வளவு தூரம் நடந்தும் கூட அவங்க இறங்கி வர்றதுக்கு தயாராக இல்லை. அப்படி இறங்கி வந்துட்டா இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்தையுமே கொல்றதுக்கு சமம். அதை வந்து அவங்க வந்து உறுதியாக மறுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து அமெரிக்காவுடைய உளவுத்துறை ஊடகத்துல சொல்லியிருக்கு. அப்ப இவங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்க வந்து ஒப்பந்தத்துல நிரந்தர நிறுத்தமும் சுதந்திர பாலஸ்தீனமும் இல்லைன்னா ஒத்துக்க மாட்டாங்கன்ட்டு. அப்ப எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இவங்க திரும்ப திரும்ப ஏன் வந்து பேசுறாங்க? ஏன்னா இந்த டைம் தேவை ஒண்ணு. ரெண்டாவது வந்து இவங்க நல்லவங்க தான், அவங்க தான் வந்து மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டிக்கணும். அதுக்காகத்தான் திரும்ப திரும்ப அமெரிக்காவும் இஸ்ரேலும் போர் நிறுத்தத்தை பத்தி பேசுது. அப்படி பேசி பேசி வந்து கொஞ்சம் போராட்டத்துல வந்து தனிவு பண்ணிடலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அதுவும் நடந்த பாடு கிடையாது. அதே நேரத்துல ஹமாஸ் மேல கெட்ட பேரை போட்டுடலாம்னு பாக்குறாங்க. அதற்கும் வந்து ஹமாஸ் என்ன பண்றாங்கன்னா, நாங்க போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கே வரமாட்டோம், நீங்க பண்றதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, நீங்க எத்தனை தடவை கூப்பிட்டாலும் நாங்க வருவோம், ஆனா எங்களுக்கு ஒத்து வராட்டம் நாங்க நிறுத்த மாட்டோம் அப்படிங்கிறதையும் மட்டும் சொல்லிட்டு இருக்கறனால இவர்கள் மேல முழு பழியும் வராமல் இருந்து கொண்டிருக்கு. அதுலயும் மிக முக்கியமாக சேனல் 13 அவங்களுடைய இஸ்ரேலுடைய ஊடகத்துல ஒரு 4 விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னென்னலாம் ஹமாஸ் வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா, மூன்றாம் கட்டத்துலதான் வந்து நிரந்தர போர் நிறுத்தம் வரும், அப்படி வரக்கூடாது, முதல் கட்டத்திலே நீங்க நிரந்தர போர் நிறுத்தம் வரணும். அதே மாதிரி படைகளை 13 நாள்லயே நீங்க வெளியேற்றிடணும். அதாவது ரெண்டாவது வாரத்திலேயே சொல்றாங்க, ஒட்டுமொத்தமாக படைகளை நீங்க வெளியேற்றிடணும். அதே மாதிரி முதல் கட்டத்திலேயே வந்து என்ன பண்ணிடணும்னா, முதல் வாரம் இருக்கே, அந்த முதல் வாரத்திலேயே நீங்க வந்து மீட்டெடுக்க ஆரம்பிச்சிடணும். முதல் வாரம்னு சொல்ல முடியாது, முதல் கட்டம்னா முதல் 6 வாரம், அந்த முதல் 6 வாரத்திலேயே நீங்க என்ன பண்ணிடணும், மீட்டெடுக்க ஆரம்பிச்சிடணும் அப்படிங்கிறாங்க. கட்டிடங்களையெல்லாம் வந்து கட்டுறக்குண்டான வேலைகள், கரண்ட் கொடுக்கறது, தண்ணி கொடுக்கறது, அந்த மாதிரி என்ன விஷயம்லாம் வந்து அவங்க வந்து தடுத்து வச்சிருக்காங்களோ அதையெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிடணும் அப்படிங்கிறாங்க. நான்காவதாக சுதந்திரத்தை நீங்க வந்து அறிவிச்சிடணும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இத்தனையும் வந்து அவங்க திருத்தம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் முதல் கட்டத்திலே நடக்கணும், முதல் 6 வாரத்திலேயே நடக்கணும்னு சொல்லி சேனல் 13 வந்து இன்னைக்கு அந்த செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. இதை தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதிகமான சேஞ்சஸ் வந்து ஹமாஸ் தரப்புல இருந்து பண்ணிட்டாங்க, அதனால நம்ம ஒத்துக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்றாங்க அப்படின்னாங்க. அடுத்து தாக்குதலை பத்தி பார்க்கும்போது காசாக்குள்ள வந்து பார்த்தா இப்போது ஜெய்தூன் பகுதியில மீண்டும் வந்து இஸ்ரேல் ராணுவம் உள்ள நுழைஞ்சிருக்கு. இதோட பல தடவை வந்து ஜெய்தூன் பகுதியில உள்ள நுழைஞ்சு தோத்து வெளியேறி கொண்டே இருந்தாங்க. இன்னைக்கு 98வது படைகளை வந்து அந்த பகுதியாக வந்து உள்ள நுழைய வைத்திருக்காங்க. மற்ற இடத்துல எல்லாம் வந்து உயிர் தப்பிச்சுட்டாங்க. இவங்கெல்லாம் தப்பிச்சவங்க தான் இப்ப இந்த இடத்துக்கு வராங்க. அப்படி அவங்க உள்ள வரும்போதே வந்து அவர்களை வரவேற்பதற்காக அல் கசாம் படையும் அல் குத்தூஸ் படையும் வந்து ஒரு கூட்டு தாக்குதல் செய்திருக்காங்க. அப்போது அவங்க 2 மெர்குவா டேங்குகள் மூலமாக பின்னாடி படைகள் அனைத்தும் கிளம்பி வந்திருக்கு. அந்த 2 மெர்குவா டேங்குகளையும் அழித்து அதுக்கு பின்னாடி வந்த படையை நோக்கி தாக்குதல் செய்திருக்காங்க. அந்த சமயத்துல அந்த இடத்துல வந்து 2 புல்டோசர் வந்திருக்குது. அப்படி அழிக்கப்பட்டவர்கள் அப்படி தாக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவங்கள தூக்கி செல்வதற்காக 2 புல்டோசர் வண்டி வந்திருக்குது. அந்த 2 வண்டியுமே இவங்க குறி வச்சு தாக்கியிருக்காங்க யாசின் ஏவுகணைகள் மூலமாக. அதுக்கப்புறம் அதை பின்தொடர்ந்து வந்த படைகளை எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கிருந்த ஒரு கட்டிடத்துக்கு வந்து வழி நடத்தியிருக்காங்க.
அந்த கட்டிடத்துல வந்து பொறி வைத்திருக்காங்க. ஏற்கனவே வந்து கண்ணி வெடிகள் பதித்து வைத்திருந்தாங்க இவங்க. அதுக்கப்புறம் இஸ்ரேல் ராணுவம் அந்த கட்டிடங்களுக்குள்ள போனதுக்கு அப்புறம் ஏவுகணை மூலமாக அந்த கட்டிடத்தின் மீதும் வந்து தாக்குதல் செலுத்தியிருக்காங்க. அங்கிருந்த வெடிகள் எல்லாம் வெடித்து உள்ளக்குள்ள இருந்த ஊடுருவன ஒரு மொத்த படையுமே வந்து தகர்க்கப்பட்டிருக்கு. அதனால அந்த இடத்துல மட்டுமே வந்து பார்த்தா 10க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஜியோனிச படைகளை இறந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் தரப்புல இருந்து தகவல் சொல்றாங்க. ஒரு படையே உள்ள வந்து அழிஞ்சு போயிருக்காங்க ஒட்டுமொத்தமாக. அதற்கப்புறம் வந்து பார்த்தா அல் கசாம் படைக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அல் அக்ஸா படை, முஜாஹிதீன் படைன்னு சொல்லிட்டு உமர் அல் காசிம் படைன்ட்டு அடுத்தடுத்து வந்து ஒருத்தவங்களுக்கு பின்னாடி ஒருத்தவங்க வந்து தொடர்ந்து தாக்குதல் செய்து கொண்டே இருந்திருக்காங்க. உள்ள நுழைய விடாம விருந்துக்கு மேல விருந்து வச்சு அனுப்பியிருக்காங்க. அடுத்து ஹூதிக்கள் பார்த்தா இன்னைக்கு லைபீரியாவுடைய கொடியோடு போன டூட்டர் அப்படிங்கக்கூடிய கப்பல் அது கிரீஸுக்கு போயிட்டு இருந்துச்சு. அதை வந்து இன்னைக்கு தாக்கியிருக்காங்க செங்கடல்ல வச்சு. அதுவும் ஆள் இல்லாத ட்ரோன்கள் மூலமாக தாக்குதல் செய்திருக்காங்க. செஞ்சதுல அந்த கப்பல் இப்ப மூழ்கி கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய தரப்புல இருந்தே வந்து தெரிவிச்சிருக்காங்க. இவங்க அங்க போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, எதாவது அடி வாங்கிட்டு இருக்கு, எப்படிலாம் மூழ்கிட்டு இருக்கு, எப்படிலாம் வெந்து சாம்பல் ஆயிட்டு இருக்குன்னு தான் பார்க்க போயிருக்காங்க. தடுக்கிறதுக்காக போல அங்கிருந்து இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா நியூஸை டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா அவங்க அடிச்சிருக்காங்க, அது மூழ்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாவற்றுக்கும் மேல இன்னைக்கு ஹவுதிக்கள் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. சூப்பரான அறிவிப்புன்னு தான் சொல்லணும். உளவாளிகளை வைத்து உளவு வேலையை மறுபடியும் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அமெரிக்கா பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி இஸ்ரேலுடைய உளவாளிகளை அவங்க கைது பண்ணாங்க. 60 பேர் எல்லாம் இருந்தாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம் கடந்த வாரத்துல. இப்ப பார்த்தா இந்த போர்லாம் நடந்துட்டு இருக்கிறப்ப அவங்களுடைய விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக, எங்க ஆயுதம் எல்லாம் வச்சிருக்காங்க, என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அமெரிக்காவுடைய CIA சேர்ந்த 18 உளவாளிகள் கிட்டத்தட்ட வந்து என்ன பண்ணியிருந்திருக்காங்க, எல்லாருமே வந்து ஏமனுக்குள்ள இருந்து செயல்பட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதுல அந்த 18 பேர்த்தையும் வந்து கைது செஞ்சிருக்காங்க. திங்கட்கிழமையே அவங்க கைது செஞ்சிருக்காங்க. அதை நேற்று தான் வந்து அந்த செய்தியை அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. அன்னைக்கு இஸ்ரேலுடைய உளவாளிகள், இன்னைக்கு அமெரிக்காவுடைய உளவாளிகள். உளவாளிகளையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம். அது இவங்க வந்து உளவு பாக்குறதுல அமெரிக்காவும் இஸ்ரேலும் தேர்ச்சி பெற்றவங்க. இவங்க நேரடியா சண்டை போட்டு பழக்கம் இல்லை. இந்த உளவு வேலை பாக்குறது, திருட்டு வேலை பாக்குறது, இதுக்கெல்லாம் வந்து பேரும் மெடலும் வாங்கி வச்சிருக்கவங்க. ஆனா அவங்களையவே என்ன பண்ணிருக்காங்க, ஏமன் கண்டுபிடிச்சு கைது பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா அவங்களெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. ஒன்னா சிறையிலேயே இருப்பாங்க, இல்ல தூக்கு தண்டனை போடுவாங்க. அதுதான் வந்து நடக்கக்கூடிய விஷயமா இருக்கும். இன்னைக்கு அப்படியும் வந்து பிடிச்சிருக்காங்க. இந்த போருக்கு பின்னாடி இவங்க உளவு பாக்குறது கூட லாக்கி இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபிச்சு கொண்டே இருக்காங்க.